புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் உருண்டை புழு, சாட்டை புழு, கொக்கி புழு தொற்றினை ஒழிக்க முடியும் என்று அறிவேன். குடற்புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதால் உடல் வளர்ச்சி, அறிவுத்திறன், நோய் தொற்றிற்கான எதிர்ப்பு சக்தி ஆகியவை அதிகரிக்கும் என்பதையும் நன்கு அறிவேன். நானும் எனது சுற்றத்தினரும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்போம் என்றும் சுகாதார கழிவறையை பயன்படுத்துவோம் என்றும் சாப்பிடும் முன்னும் பின்னும் கைகளை சோப்பு போட்டு சுத்தமாக கழுவுவோம் என்றும் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் உறுதி கூறுகிறேன். குடற்புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் குடற்புழு தொற்றில்லா, இரத்த சோகை இல்லா தமிழ்நாடு உருவாக ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.